கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண்முன்னே தோணுவது சாத்தியமே. காத்திருந்து கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. அற்புதமானவர்களே, இந்த 21ஆம் நூற்றாண்டினுடைய கால் நூற்றாண்டு ஆரம்பமாகுது. கால் நூற்றாண்டு முடிய போகுது இன்னும் ஒரு வருஷத்தில். பாருங்க, சாஸ்வதமான அந்த உண்மை சத்தியம் இந்த பாட்டில் வெளிப்படுது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. நம்ம கண்களை பார்த்தே ஏமாந்துடுறோம். அந்த கண்களுக்கு மேலே அதுக்கு உள்ள அறிவு இருக்குது, மனம் இருக்குது. அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறது நம்ம அனுப்புறது இல்லை. அது மட்டும் இல்லை, மனதை தாண்டி அதுக்கு அப்புறம் அது ஆழமான ஒரு ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மாவில் தான் நாம் எல்லாரும் ஒன்றுங்கிற அந்த ஒருமை இருக்குது. அதை யாருமே நம்ம புலப்படுறதில்லை. இதெல்லாம் நாம் திருப்பி திருப்பி தான் சொல்கிறதுக்காகத்தான் நான் இந்த பதிவுகளே நான் வந்து திருப்பி திருப்பி இந்த வாழ்க்கை திறவுகோலை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பாட்டில் பாருங்கள். இந்த பாட்டு இந்த நூற்றாண்டினுடைய கால் நூற்றாண்டு ஆரம்பமாகிற இந்த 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 வருஷத்தில் ஒரு அற்புதமான சிந்தனையோடு தான் நான் இதை நான் தொடங்குறேன். காரணம் என்னென்னா, நாம் எல்லோருமே நாம் இன்னும் இன்னும் என்ன பண்ணுறோம், குருடர்களா, முடவர்களா, மூடர்களா வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா நாம் எல்லோருமே சமநிலை படைத்தவர்கள், சமமானவர்கள், சகோதரத்துவம் மிக்கவர்கள். இந்த உலகத்தினுடைய எல்லா பூமியில் இருக்கிற எல்லாமே, எல்லா உயிர்களுமே நாம் ஒருமையில் பெற்றவர்கள் தான்ற எண்ணமே நமக்கு கிடையாது. அதனால தான் இந்த பாட்டுக்கே கூட வந்து ஒரு அடையாளம் உண்டு. முதன் முதல்ல இது வாலிசார் எழுதுறார் இந்த டியூனுக்கு. அது சரி வரலன்னு திருப்பி எழுது, அது வந்து சரியாக எழுதலைன்னு சொல்லி கவியரசர் கண்ணதாசன் பாட்டு எழுதுறார். அவர் எழுதியும் திருப்தி அடையலைன்னு சொல்லி மருதகாசி ஐயாவை கூப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த மருதகாசி ஐயா தான் இந்த பாட்டை எழுதுறார். பாருங்க, அந்த ஒரு பாடலில் எவ்வளவு விழிப்புணர்ச்சியோட, எவ்வளவு பொறுப்புணர்ச்சியோட, எவ்வளவு இந்த சமூகத்துக்கு சொல்லணுன்றதுக்காக அந்த ரெண்டு வரி பாருங்க. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். இந்த பாருங்க, வாழ்க்கை திறவுகோல்ல இந்த ரெண்டு வரியும் நம்ம நினைச்சிட்டாவே போதுங்க, நம்ம வாழ்க்கை முழுசும் நாம வந்து துன்பப்படாமலே வாழ்ந்துடலாம். ஏன்னா பொய்த்திரைகளால் நம்ம வந்து உலகம் மட்டும் இல்லை, சமூகம் மட்டும் இல்லை, நாடு மட்டும் இல்லை, அரசு மட்டும் இல்லை, அரசாங்கம் மட்டும் இல்லை, தனி மனிதன் கூட அந்த பொய்த்திரைகளால் தான் அவன் வந்து சூழப்பட்டிருக்கிறான், மூடப்பட்டிருக்கிறான். அதை எது காலம், நீங்களே விலகிட்டீங்கன்னா அற்புதமான வாழ்க்கை இருக்கும். அது இல்லைன்னா காலம் பண்ணிடும். அதனால தான் நான் இந்த வாழ்க்கை திறவுகோலை நான் இன்றைக்கி நான் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக அதை நான் சிறப்பு பகுதியாக நான் ஃபீல் பண்ணுறேன். என்னென்னா, நாம் போக வேண்டிய பாதைகளை நம்ம பின்னால் பார்த்தா நாம் வந்து காட்டு மிராண்டிகளை விட மோசமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்ன காரணம்னா, திருக்குறளாரிலிருந்து இந்த பக்கம் அவ்வை தாயிலிருந்து உலகத்தினுடைய நன்னெறிகளெல்லாம் தமிழ் இலக்கியம் மாதிரி எந்த இலக்கியத்திலுமே கிடையாதுங்க. உலகத்தினுடைய அற இலக்கியம்னு சொன்னால் அது வந்து தமிழ் இலக்கியம் தான். ஆனால் இவ்வளவு இருந்து கூட நாம் மற்ற தேசங்களை விட, மற்ற நாடு மக்களை விட நம்ம மோசமாக மண்டி கிடக்கிறோம். என்ன காரணம்னா, நம்மக்கிட்ட போதிய அந்த விழிப்புணர்ச்சியே நம்மக்கிட்ட கிடையாது. ஒரு உள்முகமான, ஒரு அற்புதமான, ஒரு பொக்கிஷமான ஒரு அன்பினுடைய மையத்தை நாம் இன்னும் புரிஞ்சிக்கவே இல்லை. அதனால தான் காலத்தையே வகுக்க முடியாதுன்னு சொன்ன உலகத்தில் இயேசு பிரான் வந்து தோன்றி அவராலேயே கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னு காலத்தையே கூறு போட வச்சவர் அந்த இயேசு பிரான். அவருடைய செய்தி என்ன தெரியுமா? மைய செய்தி என்ன தெரியுமா? அன்பாய் இருங்கள், அன்போடு இருங்கள், அன்பை செலுத்துங்கள், அன்பை வாங்கு. இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றார், அன்பா இருங்கள்னு சொல்றாரு. நம்ம அன்புன்ற மையத்தையும் விட்டுட்டுமே, அப்போ நம்ம எப்படி கடை தேறுவது? ஏன் அவர் வாழ்விலே பாருங்க. நம்ம இன்னைக்கு அதுக்கு முன்னால சில விஷயங்களை பாருங்க. வாழ்க்கை திறவுகோள்ல நாம் சில விஷயங்களை பார்க்கும்போது தர்மத்தை கடைப்பிடித்த நாடுகளெல்லாம் என்னமா இருக்குது, அதர்மத்தை கடைப்பிடிக்கிற நாடுகளெல்லாம் என்ன மாதிரிலாம் பொலி விழுந்து கிடக்குதுன்னு பாருங்களேன். இந்த பக்கத்தில் நம்முடைய சகோதர நாடு பாகிஸ்தான், நம்மிலிருந்து பிளவுபட்டு பிளவுபட்டு தான் தீரணும்னு சொல்லி போன ஒரு நாடு இன்னைக்கு அதர்மத்தினுடைய உச்சத்தில் போனதால் இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, கிட்டத்தட்ட நேற்று வரையில் 63, உங்களுக்கு தெரியுமா, போலியோவே கிடையாதுன்னு ஒழிச்சிட்டான்னு நினைக்கிற காலத்தில் 63 பேர் இங்கே போலியோவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? இந்த பலுசிஸ்தான் மாவட்டங்களெல்லாம் போலியோ சொட்டு மருந்து கொடுத்தா அது வந்து மனித பெருக்கத்தை வந்து நம்முடைய இஸ்லாமுக்கு ஆப்போசிட் ஆனதுன்னு சொல்லி அந்த போலியோ கொண்டு வரவங்களையே அந்த மருந்து கொண்டு வரவங்களை அட்டாக் பண்ணுறாங்க. அதனாலேயே பாகிஸ்தான் பாருங்க, அங்கே அந்த போலியோ 63 பேர் இது வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா. இதுவரை பாருங்க, உலகத்திலே போலியோ ஒழிச்சிட்டோம்னு சொன்னோம். நம்ம கூட சமீப ஒரு 30 வருஷம் முன்னால பார்த்தோம்னா போலியோ அட்டாக் பண்ணவங்களெல்லாம் பாவம் கால்கள் இழந்து எவ்வளோ எவ்வளோ மோசமாக சிரமப்பட்டாங்கன்னு தெரியும். பாருங்க, மண்டி போச்சு. அது மட்டும் இல்லை, அங்கே வன்முறை பாருங்க, பொருளாதாரம் பாருங்க, எல்லாமே அதிகம். என்ன காரணம்? நாம சகோதரர்கள்ன்றதை அவங்க மறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, உலகத்தில் அறம் அறம் ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயலுங்கிறாங்க. செய்ய முடிந்த இடத்துல மட்டும் இல்லை, செய்ய முடியாத இடத்துல கூட அறத்தை நீங்கள் யோசிங்கன்றார், அறத்தை செய்யுங்கிறார். அப்போ அறம் அறம் அறம், நினைவில, செயலில, சொல்லுல, நம்முடைய எதிர்பார்ப்பில் எல்லாத்துலேயும் அறம் சூழ்ந்ததால் தான் மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடுங்கிறார் தீவினை எச்சத்தில் வைப்பார். நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம என்னமோ காலம் நம்மளை வந்து பழி வாங்காது, நாம் என்னமோ இப்போ என்னமோ இன்னைக்கு நம்ம என்ன கெட்டது செஞ்சாலும் நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம். தப்பு.
நீங்கள் என்னென்ன இந்த உலகத்தில் செய்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு விலை கொடுத்துட்டு தான் போகணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அது உங்களை இப்போ பழி வாங்காதான் நினைக்காதீங்க. தள்ளி பழி வாங்குறதால நமக்கு வித்தியாசம் தெரியல. எனவே தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வாழ்க்கை திறவுகோளில் கொஞ்சமாவது அறத்தை யோசியுங்கள், அறத்தை உள்ளே கொண்டு வாருங்கள். ஏன்னா நாம் அறத்தால் தான் பிறந்திருக்கிறோம். இந்த உலகம் அறத்தால் தான் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் மட்டும் இல்லை, உயிர்களில் மட்டுமில்லை, பொருள்கள் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் அறம் தான். அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஏன் இயேசுநாதருடைய அவருடைய வாழ்வியல் அடிபொற்றி இன்னைக்கு இந்த உலகத்திலேயே முக்கா பகுதி வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிறிஸ்தவர்களாக மாறினாங்கன்னா, அவர் தான் தன்னையே பலிபீடமாக்கினார், தன்னையே அந்த பலிபீடத்தில் பலி ஆக்கினார். அதனால தான் அவர் சொல்லுவார், ரெசிஸ்ட் not the evil அப்படின்னுவார். தீங்கை எதிர்க்காதேன்னு சொல்றார். ஏன்னா நஞ்சனைய மனிதர்களும் நஞ்சனைய அரசும் நஞ்சனைய அரசாங்கமும் நஞ்சனைய கொடிய எதுவாக இருந்தாலும் அதுக்கு அவங்களே பலியாக்கிக்குவாங்க, நீங்கள் பலியாக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் தீவினை அச்சம்னு சொன்னேன். ஏன்னா அறம் பார்த்து கொண்டே இருக்கிறது உங்களை வந்து உங்களை பலியாக்கிடும். ஏன்னா நாம் என்ன சொல்கிறோம், நாம் நினைக்கிறோம், நாம் பண்ணுற கெடுதல், நாம் பண்ணுற கெட்ட செய்கை, ஏன் கெட்ட எண்ணம் இருந்தால் கூட போதுமா, அதுவே உங்களை வந்து உங்களை பலி கொண்டுடும் அப்படின்வாங்க. அதுக்கெல்லாம் நிறைய உதாரணம் சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே திறவுகோளில். என்ன காரணம்னா, நான் இது முக்கியமாக நான் வந்ததே இந்த புத்தாண்டில் நாம் செய்ய வேண்டிய முதற் கடமை என்ன? நாம் எல்லோரும் ஒருமையில் வாழக்கூடியவர்கள், ஒரே காற்றில் தான் நம்ம சுவாசிக்கிறோம், ஒரு தாய் மக்களாக தான் நாம் இருக்கிறோம். நாம் வந்து ஒரு பொய்யை நோக்கி நாம் என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. நாம் உண்மையையே, நாம் சத்தியத்தையே, அன்பையே, தர்மத்தையே உள்வாங்கணும். இதுதான் இந்த வாழ்க்கை திறவுடைய தாத்பரியமே. அதனால தான் நான் திரு mgr அவர்கள் கூட ஏன் அந்த பண்புகளை அடிக்கோடிட்டு காட்டிகிட்டே இருக்கேன் அப்படின்னா, அந்த அடிக்கோடிட்டு கொள்கைகள் எல்லாம் ஏற்கனவே அறம் சார்ந்த கொள்கைகளாக இருப்பதனால தான் அது பிரதிபலிக்கிறதால தான் நான் திருப்பி திருப்பி அதை சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த வழியில் பாருங்க, இயேசுநாதருடைய வாழ்க்கையிலே சொல்லுவார், ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கம் சொல்லுவார் இடத்துல. அதாவது தன்னை காப்பாற்ற முனைகிற யாருமே, நல்லா கவனிங்க, தன்னை காப்பாற்ற நினைக்கிறவர்கள் யாருமே தன்னை இழக்கிறார்கள், தன்னை இழக்கிறவன் மட்டுமே காப்பாற்றப்படுகிறான்னு சொல்லுவார். என்ன அர்த்தம்னா, அவர் சொல்லுவார், அவருடைய கடைசி காலத்தில் அவர் வந்து கைது பண்ண போறாங்க. அப்போ அவருடைய சிஷ்யன் பீட்டர் சொல்லுவார், அவர் வாள் எடுத்து அவங்க எதிர்த்த அந்த பகைவர்களை வந்து இந்த பீட்டர் என்ன பண்றார், தன்னுடைய குருவுக்காக இயேசு பிரானுக்காக அவர் தாக்க முனையும் போது, பீட்டர் நில்லு, வாள் எடுப்பவன் வாளாலே மடிவான் அப்படின்னுவார். அந்த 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 வாக்கியம் அங்கதான் சொல்றார். எவன் கத்தி எடுக்கிறானோ கத்தியாலே தான் மடிப்பான். அதுக்கு முன்னால வரைக்கும் எப்படி இருந்தது பழைய ஏற்பாடுல, எவன் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், அதாவது தெய்வமே என்ன பண்ணும், பயங்கரமான தெய்வங்களெல்லாம் இருந்தது, பழிக்கு பழி வாங்குற தெய்வங்களெல்லாம் இருந்தது. இவர் தான் முதல்ல சொன்னார், பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சேனார். பகைவனுக்கு பாரதியார் சொன்னார் பாருங்க, ஒருத்தவன் கன்னத்தில் அரைஞ்சா அடுத்த கன்னத்தை காட்டுறான்றார். இது எத்தனை பேர் ஒருத்தவன் உடைய புடுங்கினா அவனுக்கு இன்னும் உன்னுடைய சேர்த்து கொடுறான்றார், இன்னொரு உடையும் சேர்த்து கொடுறான்றார். இதெல்லாம் யாருக்கு வரும்? அதுதான் இயேசுபிரான். அவர் வந்து பாருங்க, அந்த பீட்டரை சொல்றார். பீட்டர் சொல்லும்போது நான் ஜெருசலத்தில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு நான் வந்துருவேன் அப்படின்னு முன்னாலேயே சொல்றார் பீட்டர் கிட்ட. அது நேராது அப்படின்னு பகைவர்களை வந்து விமர்சிக்கிறார் பீட்டர். அப்ப சொல்றாரு, பாம்பின் விரியன் பாம்பின் விரியன்னு விரிய பாம்புன்றார் அவர். பீட்டர் சொல்றார், விமர்சிக்கிறார் இயேசுநாதர். அதாவது மோசமாக விமர்சிக்கிறார் பீட்டர். என்னன்னா, தீங்கை தீங்கால் வெல்ல முடியாது. அதுதான் மகாத்மா காந்தி பின்பற்றினார். கத்தியின்றி ரத்தமின்றி ஏன் பண்ணாருன்னா, இயேசுநாதருடைய இது அவர் அங்கிருந்தே தென்னாப்பிரிக்காவிலே பண்ணிக்கிட்டார். அதனால இயேசுநாதர் சொல்ற மாதிரியே பாருங்க, அதுக்கு முன்னாலேயே ஒரு 30-40 வருஷம் முன்னால பாருங்க, திருவள்ளுவர் ஐயா சொல்றார், என்ன செய்யாமல் சொல்லுவார், அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடைங்கிறாரு. அடுத்து உன் அறிவு இருந்து என்னடா நான் சொன்னேன், அறிவை நீ நம்புன்னு ஏன் முதல்ல சொன்னேன் அப்படின்னா, அறிவினான் ஆவது கிடையாது. ஏன்? பிரிதின் நோய் உன் நோய் தான், நீ அவன் நோய் கிடையாது, உன் நோய் தான் அப்படின்றார். என்ன காரணம்? நாம விட்டுட்டோம், அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். நம்மளுடைய ஒரு ஒரு அல்வா மாதிரி நமக்கு இவ்வளோ இலக்கியங்கள் சொல்லியிருக்கு, வாழ்வியல் தத்துவங்களை, வாழ்வியல் உண்மைகளை, வாழ்வியல் சத்தியங்களை நம்ம விட்டுட்டோம். இங்க பாருங்க, இயேசுநாதர் ஆளுநர் மாளிகையில ஆளுநருக்கு முன்னால் நிறுத்தப்படுறாரு. நிறுத்தப்படும் போது அங்கே ஆளுநர் சார்பாக கேட்கப்படுது, உங்க கூடார விழா, அப்போ கூடார விழா, அந்த கூடார விழாவில் ஒருத்தரை மன்னிக்கக்கூடிய ஒரு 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 திட்டம் இருக்கிறது, நீங்கள் யாரை மன்னிக்க போறீங்க? நல்லா பாருங்க, பரபாசுன்னு கொலை குற்றம் புரிஞ்சு பரபாசுன்னு ஒருத்தர் நிற்கிறாங்க கூட. இயேசுநாதர் இப்படிப்பட்டவர், ஒரு மோசமான ரோம பேரரசனுடைய ஆட்சி. இங்க பாருங்க, யூத மக்கள் ரொம்ப மோசமா இருக்கிறாங்க. அந்த இடையில மாட்டிக்கு தவிக்கிறாரு. ஒரு குற்றமே செய்யாம அன்பு மட்டுமே செஞ்ச இயேசுநாதர் இருக்கிறாரு. நீங்க யாரை மன்னிக்க போறேன்னு சொன்ன உடனே அந்த யூத மக்கள் கூச்சலிடுறாங்க, பரபாச வண்ணு மன்னியுங்கள், இயேசுநாதருக்கு சிலுவையை அறையுங்கள் அப்படின்றாங்க. இந்த மக்கள் சொல்றாங்க, பாருங்க, ஒரு யூதனா பிறக்கிற ஒரு கிறிஸ்து யூதர்களுக்காகவே கடைசி வரைக்கும் மாற்ற முடியும்னு நினைச்சு நம்பிக்கை இருந்த ஒரு கிறிஸ்து கடைசியில் அதே யூதர்களோட வாயில பண்ணும்போது, அதுதான் இயேசுநாதர் சொல்றார் பீட்டர் கிட்ட, ஒரு கோதுமை இந்த மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் 100 கோதுமையை உருவாக்கும் அப்படின்னு. அந்த அந்த வார்த்தையை பீட்டர் கிட்ட தான் சொல்றாரு அவர். நான் மடிந்தாதான் இது ஒரு 100 கோதுமை இந்த மண்ணில் திரும்பி முளைக்கும் அப்படின்னாரு. அதனால தான் பீட்டர் சொல்லுவார், அதனால தான் சொல்லுவார், ஜெருசலத்தில் நான் வந்து இங்கே நான் வந்து எனக்கு மரணம் சம்பவிக்குங்கிறது இறைவனுடைய பிராப்தம், அந்த பிராப்தத்தை விட உன் பிராப்தம் பெரிய பெரியதான் கேட்பார் பீட்டர்கிட்ட. என்னன்னா, இந்த பகைவனுக்கு மற்றவங்க உயிர்கள் வந்து பகைவனாவே நினைக்காத, நம் என்னுடைய சொந்தம் தான் நினைக்கிறதுக்கு அந்த அந்த தன்மை உங்களுக்கு எங்கே வரும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த உள்முகமான அன்பின் வழியை போனால் தான் உங்களுக்கு அது வரும். அதனால தான் நான் பாருங்க, பாகிஸ்தானை சொன்னேன், பக்கத்தில் சகோதர நாடாக இருந்த நேபாளத்தை பாருங்கள், இன்றைக்கி எப்படி எவ்வளோ கீழே இறங்கி போச்சு பொருளாதாரத்தில். இதோ பக்கத்தில் ஸ்ரீலங்கா என்னென்ன அட்டூழியம் பண்ணாங்க, அவங்க என்ன ஆனாங்க பார்த்தீங்களா? இப்போ தான் மறுபடியும் ஒரு மறுமலர்ச்சிக்காக வராங்க. அவங்க கூட ஒரு இந்திய நாட்டோட சேர்ந்து தான் வராங்க. பர்மா என்னாச்சு, இன்னும் இன்னும் மோசமாகவே போயிட்டு இருக்குது. இவ்வளோ வேண்டாம், இதோ இப்போ ஏமன், இங்கே பாருங்கள், சூடான் என்னாச்சு, இன்னும் இந்த உள்நாட்டு பிரச்சனை போயிட்டே இருக்குது. இப்போ தான் சிரியாவில் அந்த உள்நாட்டு மொத்தம் போய் அந்த அதிபர் தப்பி ஓடுறாரு. இங்கே பாருங்க, மாலியில் பார்த்தீங்களா, அங்கே என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பீங்க. அப்போ இதோ பக்கத்தில் வங்காளதேசம் நம்ம நட்பு நாடாக இருந்தது, இன்னைக்கு அந்த நாடு பாரு நன்றி மறந்து போச்சு. அப்போ தர்மம் இருக்கிற நம்ம இந்திய நாடு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தாங்கி நிற்குது. உலகத்தில் இன்னைக்கு அந்த 5வது பொருளாதார நாடாக சொல்கிறாங்க. ஆனால் பொருளாதாரத்தில் தான் நம்ம அதிகமாக பெற்றிருக்கோமே தவிர பண்பு ரீதியை யோசிச்சு பாருங்க. 180 நாடுகளை வந்து மொத்தமாக ஆய்வு பண்ணுறாங்க. பண்ணால் 93வது இடத்துல லஞ்சமாக இருக்குது நம்ம இந்திய நாடு. இவ்வளோ தர்மம் சார்ந்த ஒரு நாடு ஒரு முதலிடம் இருக்கணும் இல்லையா? அட்லீஸ்ட் ஒரு 10 இடத்துக்குள்ளவாத வரணும் இல்லையா? நம்ம பாருங்க 93வது இடத்துல இருக்கிறோம். லஞ்சம் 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 லஞ்சம். என்ன சொன்னார் இயேசுநாதர்? சொன்னார் பாருங்க, தன்னுடைய நஞ்சனைய கொடிய அரசு கூட, ஒரு நஞ்சனைய மனிதன் கூட அவங்களே அவங்க உயிரை பலி கொடுத்துருவாங்கன்னு. அது மாதிரி போயிடும். அதனால தான் தீங்கு எதிர்க்காதன்னார். ஏன்னா அவன் தீங்கு பண்ணி தீங்கு பண்ணி அவனே அந்த அந்த உலையை வச்சுக்கிறான், அவனே அந்த கொல்லியை வச்சுக்கிறான். அதனால் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறார் இயேசுநாதர். அதைத்தான் திரு எம்ஜிஆர் கடைபிடிச்சார். ரெண்டே ரெண்டு நிகழ்ச்சி சொல்லி இந்த பகுதி நான் முடிக்கிறேன். ரெண்டு நிகழ்ச்சி எம்ஜிஆர் வாழ்க்கை நிகழ்ச்சி. முதல் நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு தடவை சத்யா ஸ்டுடியோ போயிட்டு இருக்கிறார் எம்ஜிஆர். போயிட்டு இருக்கும்போது பாதுகாப்பு வாகனம் பின்னால் வருது. பார்த்தீங்கன்னா சத்யா ஸ்டுடியோ ஒட்டி ஒரு ஒரு பாதையில் ஒருத்தர் கிடக்கிறாரு. கூர்ந்து கவனிக்கிறாரு ஒரு பத்திரிகையாளர். குடிச்சு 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 இதே தான் வேலை அவருக்கு. எம்ஜிஆர் தாக்கி தாக்கி எழுதினவர் கவனிக்கிறாரு. பார்த்த உடனே கிடக்குது, அது ஒரு சடலம் மாதிரி கிடக்குது. உடனே என்ன பண்ணுறாரு, பாதுகாப்பு வாகனத்தில் அந்த அந்த அவரை ஏற்றிக்க சொல்லிட்டு நேராக டி நகரில் அவருடைய மாம்பழம் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் தான் அவருடைய வீடா. எம்ஜிஆர் தெரியும் போல தெரியுது. நேராக என்ன பண்ணுறாரு, நேராக வீட்டுக்கு கொண்டாந்து விட்டு அந்த அவர் கொண்டாந்து விடுறாரு. விடும்போது அந்த அந்த பத்திரிகையாளருடைய வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இவர் குடிச்சு குடிச்சு கல்லீரல் கெட்டு போச்சு, ரொம்ப கடினமான சூழ்நிலை தான், என்ன பண்ணாலும் கேட்க மாட்டாரு சொன்ன உடனே தாக்கி எழுதினவர் நல்லா கவனிங்க. அப்படிப்பட்டவரை சொல்லிட்ட பிறகு எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய சொந்த செலவில் அவரை வந்து அந்த கல்லீரலுடைய ஆப்ரேஷன் நடத்துகிறார். இதில் என்ன தெரியுமா வேடிக்கை? அதுக்கப்புறம் பாருங்க, அப்படியே அமைதியாகிடுறாரு. அதுக்கப்புறம் இவரும் எழுதலை, அந்த பத்திரிகையாளர் மறையிறாரு. மறையிற போது அவருடைய இடது கையில் அந்த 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 சடலத்தை வந்து பார்க்குறாங்க. அதுக்கு அந்த தீவைக்கு தகனம் பண்ண பார்க்குறாங்க. அந்த சடலத்தை பார்க்கும்போது பண்ணும்போது அப்போ தான் தெரியுது, இந்த உயிரை மறுபடியும் மீட்டு கொடுத்தவர் எம்ஜிஆர்னு அந்த கையில் எழுதியிருக்கிறார், பச்சை குத்திருக்கிறார் அவர். நல்லா கவனிங்க, இதான் எம்ஜிஆர். இன்னா செய்தாருக்கும் இனியவே செய்தவன் அவன். இது ஒரு நிகழ்ச்சி. இன்னொரு நிகழ்ச்சி சொல்கிறேன். டிவி குமுதினின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. 1942 சாயான்னு எம்ஜிஆர் முதன் முதல்ல ஒரு ஹீரோவாக நடிக்கிற படம் உங்களுக்கு தெரியும். அது வந்து நாராயணன் கம்பெனி, ஒரு பெரிய கம்பெனி. அந்த கம்பெனியில் 6000 அடி வளர்ந்து போச்சு. அந்த டிவி குமுதினின்றவங்க அவங்க தான் சாயா. கூட வந்து இவர் வந்து ஒரு வீர் சிங்னு ஒரு ஏதோ ஒரு கேரக்டர், எம்ஜிஆர் கேரக்டர், அவர் தான் கதாநாயகன். நல்லா கவனிங்க. அந்த காலத்திலேயே 42லேயே 6000 அடி வந்து நந்தலால் ஒரு பெரிய டைரக்டர், அவருக்கு இவருக்கு நடிக்க தெரியலன்னு எம்ஜிஆர்லாம் சொல்லி அந்த படம் பாதியிலே நின்று போச்சுங்க. அப்படிப்பட்ட அதே குமுதினி அம்மா பாருங்க, இப்போ அவங்க வாழ்க்கையில் நொடிஞ்சிடுறாங்க. எம்ஜிஆர் பெரிய இதுவாக வந்துடுறாரு. டிஆர் ராமண்ணாவுடைய டைரக்டர் டிஆர் ராமண்ணாவுடைய படம். அந்த படத்தில் இந்த டிவி குமுதினி அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு எம்ஜிஆருக்கு அம்மா ரோலை பண்ணுறாங்க. அது எம்ஜிஆர் சம்மந்தப்படாமல் அம்மா மட்டும் எடுத்துக்கிறார் டிஆர் ராமண்ணா. ராமண்ணா சாரை பார்க்குறதுக்கு வாலி சார் வராரு, கவிஞர் வாலி சார். அவர் நினைவு நாடாக்கில் குறிப்பிட்டிருப்பார். நான் வரேன், வந்து பார்க்குறேன், பார்த்தா அந்த டிவி குமுதி நடிச்சிருக்கிறாங்க. என்னடா இது, ஏற்கனவே இவங்க முரண்பாடானவங்களாச்சே, என்னடான்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ராமண்ணா பக்கத்தில் உட்காந்து இந்த அம்மா குமுதினி நடிக்கிறாங்களே தெரியுமா எம்ஜிஆருக்கு அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னார், தெரியாதே, நான் தான் போட்டேன் அப்படின்னாரு. ஐயோ, ஒரு காலத்தில் சாயான்னு நின்று போச்சு பாருங்க. அந்த படத்தில் எம்ஜிஆர் குதிரை ஏறுறது, ஏறும்போது அவர் எம்ஜிஆர் குதிரை சரியாக ஏற லாபகம் இல்லைன்னு சொல்லி உடனே அவங்க என்ன பண்ணிட்டாரு, இவங்க கழுக்குன்னு சிரிச்சிட்டாங்க. அப்போவே நிறைய இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள முரண்பாடுன்னு கேள்விப்பட்டனேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. சொன்ன உடனே உடனே என்ன பண்ணுறாரு ராமண்ணா, தெரிவிக்கல, அந்த அம்மாவை தூக்கிட்டாங்க. ஷூட் பண்ணி 10 நாள் ஷூட் நடந்துருச்சு. 10 நாளுக்கு பொறுத்து திரு எம்ஜிஆர் அவர்களை வாலி சார் பார்க்குறாரு. அண்ணன் இந்த மாதிரி அவங்க குமுதினி நடிச்சிருந்தாங்க, அந்த சம்பவம் தெரியுமா, சம்பவத்தை தெரியப்படுத்துறாரு. உடனே எம்ஜிஆர் வாலி மேலே கோவப்பட்டு, என்ன வாலி இப்படி பண்ணிட்டீங்க, நான் வந்து சாயா பண்ணும்போது, அந்த சாயா படம் பண்ணும்போது அதுக்கு முன்னாலே அந்த அம்மா மாத்ருபூமி, ஏன் அசோக்குமாரில் பாகவதர் ஐயாவுக்கே அவங்க அந்த அம்மாவை ஜோடியாக நடித்தவங்க, அவங்க பெரிய நடிகை. அது மட்டும் இல்லை, முரண்பாடு இருந்தது தான். அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட்லாம் வந்து அது தனியாக கூட ஒரு பதிவு போடணும், என்னென்னா அதை எப்படி மன்னிச்சார் எம்ஜிஆர்னு பாருங்கள். அவங்க அவருடைய ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக எங்களை வந்து விமர்சனம் பண்ணார். இருந்தாலும் அதே மாதிரி அந்த ஒரு குதிரை ஏறும்போது சிரிச்சிட்டாங்க தான், அவர் முரண்பாடு தான் இருந்தது. அதுக்காக அவங்க தூக்கிடலாமா? இது எவ்வளோ பெரிய தவறான செயல். அவங்க எனக்கு மேலே பெரிய நடிகையாக இருந்தவங்க, அசோக்குமாரில் பாகவதருக்கே ஜோடியாக நடித்தவங்க, நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாமான்னு சொல்லி உடனே ராமண்ணா சார்ட்ட சொல்லி மறுபடியும் டிவி குமுதினி நடிக்க வச்சு மறுபடியும் அந்த 10 நாளுக்குள்ள ஷூட்டிங் செலவையும் அந்த இன்னொரு நடிகை கொடுத்தாங்க பாருங்க, அந்த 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 பணத்தையும் திரு எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்துட்டு மறுபடியும் அதே டிவி குமுதினி எடுக்க வச்சு நடிக்க வச்சாரா எம்ஜிஆர். இதுதான் எம்ஜிஆர். பகைவனுக்கு அருள்வாய் நெஞ்சே நம்ம சும்மா சொல்றதில்லை. என்ன காரணம் அப்படின்னா, வாழ்க்கையில் நாம் எப்பவுமே திறவுகோலை கொண்டு விடும் வாழ்க்கை திறவுகோலாக இருக்க வேண்டியது அன்பின் மையமாக இருக்கணும். அன்பின் மையமாக இருந்தால் நம்ம என்ன தெரியும், அன்புங்கிறது எல்லாரையும் ஆளுமை பண்ணும், எல்லாரையும் உள்வாங்கும். இந்த உலகமே அன்பின் மையமாகத்தான் இருக்கிறது. இந்த உலகமே எல்லா ஜீவராசிகளுக்குள்ளுமே அன்பு இருக்குது. முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். சாதாரண பூனை, சாதாரண நாய், பறவை, ஈ எல்லாம் எல்லாமே நீங்கள் பாருங்க, அன்பின் வழியதுதான் உயிர்நிலை. அக்திலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்புன்னார். இதைத்தான் இயேசுநாதர் கடைசி வரைக்கும், நம்ம கடைசி வரைக்கும் அவர் சொன்னதே அதுதான். ஏன்னா உலகத்தினுடைய எல்லா கிரந்தங்களும் என்ன சொல்லுது, அன்பின் வழியாக வாங்க, அன்பின் வழியாக வாங்கன்னு. இன்னைக்கு பாருங்க, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் அந்த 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 போர் முடியுமா முடியுமான்னு பிரார்த்தனை ஒவ்வொரு நாளும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நம்ம அது முடிய மாட்டேங்குது. அதை போலவே இங்கே பாருங்க, பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பாருங்கள். தென்கொரியாவில் இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னால் ஒரு 179 பேர் ஒரு 85,000 எடை கொண்ட ஒரு விமானத்தை ஒரு 3 கிலோ பறவை மோதிடுது. அந்த கீரு, அந்த அந்த மோதன உடனே அந்த கீர் பாருங்க, லேண்டிங் கீர், அந்த கீர் வந்து செயல்படலை, கீழே வந்து முட்டி மோதி அப்படியே ஃபயர் ஆகி 179 பேர் ஸ்பாட்லேயே அவுட். இதெல்லாம் என்ன காரணம்? தர்மத்தை ஓங்க வச்சா தான் நாம் அதர்மமெல்லாம் குறையும். நாம் அன்பின் வழியாக குடும்பத்தில் அன்பு செலுத்துங்க, இந்த சமூகத்தில் அன்பு செலுத்துங்க, இந்த நாட்டில் அன்பு செலுத்துங்க. தவறான அரசும் தவறான மனிதர்களும் தானாகவே போயிடுவாங்க. நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அது வந்து நீங்கள் வந்து ரெசிஸ்ட் not the இவில்ன்றார் அவர். நீங்கள் தீங்கையே எதிர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அவனே உழ வச்சுக்கிறான், அவன் சீக்கிரம் போக போகிறான். அதனால் இதை மையமாக கொண்டு, அதனால தான் திரு mgr அவர்கள் பாருங்க, அந்த முதல் பாட்டில் அந்த முதல் சென்சார் சொன்ன பாருங்க, அடுத்த சென்சார் சொல்லுவார், ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க, சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. பாருங்க, முதல்ல சொன்னது சட்டத்தை சொன்னாரு. இங்க வந்து போலி வேடதாரிகளை பத்தி சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. என்ன அர்த்தம் பாருங்க. இது சொல்லிட்டு மூணாவது சென்சா சொல்லுவாரு, பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்து விட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே, என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே, நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். நன்றி மறவாத நல்லத்தோடு, நல்ல உள்ளத்தோடு இந்த உலகத்தில் நாம் இங்கே ஜெயிச்சிருக்கிறோம், இந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த உலகத்துக்கு இந்த அன்பை விதைத்து அன்பை விதைத்து அன்பை விதைத்து அன்பு மயமாக மாறி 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 இந்த உலகமெங்கும் தர்மம் ஓங்க இந்த அன்பின் வழியே செல்வோம் என்று சொல்லி இந்த 2025 இந்த நூற்றாண்டு எல்லா இடத்துலையும் போர் ஒழிந்து எல்லா மக்களும் நலமாக இருந்து எல்லா மக்களும் சகோதரர்கள் தானே உணர்ந்து நாம் நல்வழியே கடைப்பிடிப்போம், நல்வழியே செல்வோம். நாம் கெட்டாலும் பரவாயில்ல, மற்றவன் நல்லா இருக்கணுன்ற அந்த நல்ல எண்ணத்தோடு இந்த ஆண்டிலிருந்து நாம் துவங்குவோம்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் இந்த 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 முதல் ஆண்டினுடைய முதல் நாளில் உங்களை வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGRுடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeyiனுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால் முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.